நம்ம எப்பயுமே செய்கிற பிரியாணி சாப்பிட்றதுக்கு போர் அடிக்குதுன்னா இதை போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரைஸோட இதில் இருக்க சிக்கனை வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். இந்த அளவுக்கு குண்டு குண்டாக கட் பண்ணி கடையில் வாங்கிக்கோங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள். இது வந்து கலருக்காக தான், காரம் இருக்காது. ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். ஒரு 3 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். 1 கிலோ சிக்கனுக்கு இது எல்லாமே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. மசாலா வந்து நல்லா பிடிச்சிக்கணும். தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும். 100 கிராம் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது இது ஒரு 50 கிராம் இருக்கும். கூடவே 3 பச்சை மிளகாய். பூண்டு வந்து கூடுதலாக இருக்கணும் கொஞ்சம், இஞ்சி வந்து கம்மியாக இருக்கணும். கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸ் பேஸ்ட்டாக ஆக்கிடலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து குக்கரில் செய்ய போகிறதில்ல, ஓப்பனில் தான் செய்ய போகிறேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். அதே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூடவே எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நெய் சூடானதும் நான் வந்து ஒரு 25 கிராம் முந்திரி எடுத்திருக்கேன், இதில் வந்து சேர்த்துடலாம். முந்திரி வந்து நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இது கூடவே ஒரு 5 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 2 பிரியாணி இலை, இதை சேர்த்துடலாம். பாருங்கள், முந்திரி வந்து நல்லா செவந்து வர டைமில் 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடுங்கம்மா. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ இது கூடவே நம்ம இந்த பிரியாணிக்கு வந்து நம்ம வந்து மசாலா எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது, வெறும் பச்சை மிளகா தான். நான் வந்து 6 பச்சை மிளகாய் எடுத்து இதை போல் கீறி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். கூடவே வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் 3 பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கோம். 2 பழமான தக்காளி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே அரை கை பொடி அளவு புதினா சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே நம்ம சேர்க்க போகிறது வெறும் கரம் மசாலா மட்டும்தான், மிளகாய் தூள்லாம் கிடையாது. 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து கூடவே வதக்கிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் 3 கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து 1 கப்பு ரைஸ்னால் 1.5 கப்பு தண்ணி, அதாவது 4.5 கப்பு தண்ணி சேர்க்கணும். நீங்கள் எந்த கப்பில் ரைஸ் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் தண்ணி எடுத்துக்கலாம். 4.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து மீடியமான தீயில ஒரு 10 நிமிஷத்தில் சீக்கிரமாக கொதிச்சிடும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆயிடுச்சு. தண்ணி நல்லா கொதிக்குது. நான் வந்து இந்த கப்பால் 3 கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். எந்த கப்பில் தண்ணி சேர்த்தோமோ அதே கப்பில் அரிசி நல்லா கழுவிட்டு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். பழைய அரிசியாக இருந்தால் ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரல ஊற வைங்க. புது அரிசியாக இருந்தால் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாலே போதும். இப்போ அந்த அரிசி சேர்த்துடலாம். கூடவே ஒரு 1/4 கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைமில் நீங்கள் உப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருந்தால் விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஒரு மீடியமான தீயில 10 நிமிஷம் மூடி வைங்க. அடுப்பு தீ ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. நடுவில் எடுத்து கிளறி விடுங்க. இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு ஒரு பீஸாக எடுத்து சேர்த்துடலாம். கேப் விட்டு சேருங்க, அப்போ தான் வந்து நம்ம திருப்பி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே செவந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி விடலாம். உடனே திருப்பாதீங்க, செவந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம அப்படியே திருப்பி விடலாம். எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரணும். அடுப்பு வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு எல்லா பக்கமும் நல்லா செவந்து வரணும். இப்போ இந்த டைமில் நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதே போல் இருக்கிற சிக்கன்லாம் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மீடியமான தீயில ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சுருக்கோம். ரைஸ் வந்து உடையாமல் நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து கரெக்டான பதத்தில் வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே லைட்டாக கலந்து விட்டுட்டு இது மேலவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கன் எடுத்து அப்படியே அங்கங்கே சேர்த்துருங்க. இதை மூடி வச்சுட்டு இப்போ ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நம்ம தம் போட்டாலே போதும். ஏன்னா வந்து தண்ணியே இல்லாமல் நல்லா ரைஸ் வந்து வெந்துடுச்சு. இப்போ ஒரு தோசை தவா வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அடுப்பு தீயை ஃபாஸ்ட்டு பண்ணி தோசை தவா வந்து சூடு பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக குறைச்சிட்டு ஒரு 3 நிமிஷம் இருந்தாலே போதும். பாருங்கள், 3 நிமிஷம் விட்டுருக்கேன். பாருங்கள், நம்ம ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சதுனால இதில் ரைஸில் இருக்க ஈரப்பதெல்லாம் உறிஞ்சி சிக்கனில் இருக்க டேஸ்டெல்லாம் நல்லா உள்ளே இறங்கும். இப்போ வந்து சிக்கனும் ரைஸும் நல்லா மேலோட்டமாக பார்த்து கிளறுங்க. ஏன்னா வந்து ரைஸ் உடையும். ரைஸ் சேர்த்துட்டாலே நம்ம வந்து பார்த்து தான் கிளறணும். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சிக்கன் ஃப்ரை பிரியாணி ரெடி.